டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் சாமி டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டக் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் அவங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சாமியில் அறுநூற்றி மூணு மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய ஹச்பி அறுபது ஹெச்பிங்க ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் பவர் ஸ்டரிங் ஆயில் பிரேக் டொல் கிளச் ஆப்ஷனோட வர வண்டிங்க வண்டியில் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது இன்ஜின் கீர் கிரவுண்ட் நல்ல கண்டிஷனை தாங்க இருக்குது வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க சாமியில் அறுநூற்றி மூணு மாடல் வண்டி ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க சாமியில் அறுநூற்றி மூணு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு உண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்துக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய அட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே